இல்ல இல்ல, இங்க வர்றதுக்கு இவ்வளவு நேரம் எடுக்குது. ஏய், என்ன எனிமி இருக்கானா?
ஆமாம், போட்டான் நேடு வாயில போட்டான் நேடு. எனக்கு வருவான் பாருங்க, வாசல்லையே வாசல்லையே வருவான். வந்தானா அடிங்க. ஹீல் பண்ணுறேன், ஹீல் பண்ணுறேன் நான். வந்தான்னா மட்டும் அடிங்க.
ஓகே ஓகே, நீ ஹீல் பண்ணிக்கோ, எதுவும் இல்ல.
இங்கே ஆஹா சூப்பர் வந்துட்டாங்க. தலைவன் வேற ரகம், சூப்பராக பண்ணிட்டாங்க. நைஸ்.
Come here, come here, come here. Health bro, health number three, health health.
வெளில போ.
எனக்கு கையிலே வெட்டி எடுத்துடலாம். ஓ, உங்க இதுக்கு போயிட்டு இருந்ததா?
வன்மத்தை கக்கிருங்க.
எங்க அந்த பிளேயரு?
ரிவெஞ்சு, சரியான ரிவெஞ்சு ப்ரோ. அவனும் எனக்கு நேடு போட்டான், நானும் அவனுக்கு நேடு.
இல்ல மிஸ் ஆயிட்டான் கொஞ்சம் இதுல இல்ல.
ஆஹா, முப்பது செகண்ட் தான் இருக்கு. இங்கே ஒருத்தன் ஓடுறான் ப்ரோ. ஒன் டுவெண்ட்டி எம்எஸ். இங்கே ஒருத்தன். ஏன் டூ ஃபிஃப்டி எம்எஸ்? ஐயோ, மேலே தலை மேலே.
எனக்கு
அவனை அடிச்சாங்க, அப்படியே எம்எஸ் இது பண்ணி விட்டாங்க என்னைய. ஆனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா பிஜிஎம்ஐ. இந்த பாரு, போ சாவு. லாடே மாட்டினியா லாடே? வா லாடு.
லாடு மேலே மாட்டிக்கிச்சு. நீ எப்படி வந்து அவனை காப்பாத்துறேன்னு பார்க்குறேன். லாடு அவ்வளோதான். லாடை முடிச்சு விட்டாங்க சொல்லி. லாடு வந்து மூணாவது வாட்டி லாஸ்ட் சான்ஸ் அதுக்கு.
நீங்க அவ்வளவுதான், எதுவும் பண்றது இல்லை அது.
வன்மன் வன்மத்தை கக்கியாச்சு லாடு. <laughs>